நடிகர் விக்ரம் அவருடைய கம்பேக்கா ப. ரஞ்சித்தோடைய படைப்புல பலருடைய கவனத்தை ஈர்த்திருக்கு thangalaan. கோலார் தங்க சுரங்கத்துக்கும் thangalaan படத்திற்கும் உள்ள தொடர்பு தான் என்ன? கர்நாடகால தமிழ் மக்கள் எப்படி வாழ்ந்தாங்க? கோலார் தங்க சுரங்கம் எப்படி இருந்துச்சு? எப்படி உருவானது? இப்போ என்ன ஆனுச்சு? 2000 வருட உண்மை கதை தான் என்ன? இன்னும் பல சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம் கண்ணம்மா டைரியில இன்னைய பதிவுல. கோலார் தங்க சுரங்கத்துல இருக்கக்கூடிய தங்கத்தை வேட்டையாடி எடுக்கிறதுக்காக பல மக்கள் பயன்படுத்தப்பட்டிருக்காங்க. அந்த நேரத்துல கர்நாடகால இருந்த பலரும் இந்த சுரங்கத்துல வேலை பார்க்க பயந்தப்போ தர்மபுரி, கிருஷ்ணகிரி, சேலம்னு தமிழக பகுதி மக்கள் நிறைய பேர் இங்க அடிமைகளா போயிருக்காங்க. சம்பளத்துக்கு போன தமிழக மக்கள் பல காரணத்தினால கொஞ்சம் கொஞ்சமா சாகவும் ஆரம்பிச்சிருக்காங்க. பல நோய்கள் வந்திருக்கு. பல்லாயிரம் அடி கீழே மண்ணை தோன்றதுனால மூச்சு திணறல், அது மட்டும் இல்லாம பல ரசாயன கழிவுகள் மூலமா பலருடைய உயிரும் பறி போயிருக்கு. வீட்டுக்கு போகலான்னு நினைச்சாலும் அடிமையா பல நேரங்கள்ல வேலை செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த இடமே பல்லாயிரம் எலி தொல்லைகள், மருத்துவம் கிடையாது, அடிப்படை வசதி கிடையாதுன்னு கோலார்ல ரொம்பவே அடிமையா வாழ்ந்த தமிழக மக்கள் பலருடைய கதையத்தான் இப்போ இந்த திரைப்படத்துல பார்த்துட்டு இருந்தோம். ஆனா அது மட்டும் இல்லாம இது உண்மையும் கூட. thangalaan பறையர்கள் வாழ்ந்த இடம் அப்படின்னா அது கோலார் தான். அடிப்படையா அவங்களுடைய வேலையே போராடுறது, சண்டை போடுறது, ஊருக்காக காவல் காப்பது, அரசருடைய படையில சேர்ந்து வேலை செய்யறது அப்படின்னு ஏகப்பட்ட வேலைகளை செஞ்சிருக்காங்க. இவங்க அதிகமா கோலார் சுரங்கத்துல வேலை செஞ்சதா நிறைய தரவுகள் கிடைக்கப்பட்டிருக்கு. 2000 ஆண்டுக்கு முன்னாடியே மண்ணை சலிக்க சலிக்க தங்கம் வர பூமியாதான் கோலார் இடம் இருந்திருக்கு. தமிழ் மன்னர்களும் நிறைய பேர் இங்க ஆட்சி செஞ்சிருக்காங்க. 10ஆம் நூற்றாண்டுல சோழர்களும் ஆட்சி செஞ்சிருக்காங்க. அப்பவே அந்த இடத்துல தங்கம் இருக்கிறது அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு. ஆனா அந்த இடத்துல பலவிதமான கோவில்களும் கட்டியமைச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா மன்னர்களுடைய ஆட்சி மாறி விஜயநகர ஆட்சி, திப்பு சுல்தான் ஆட்சின்னு கடைசியா 1799 ஆங்கிலேயர் கைக்கு கைமாறினது. அப்போ மைசூர் மன்னருடைய கைக்கு வந்ததுதான் கோலார் தங்கச் சுரங்கம். மைசூர் மன்னருடைய ஆட்சி காலத்துல பல ஆங்கிலேயர்கள் லேண்ட் சர்வேக்காக பல இடங்கள்ல வந்திருந்தப்போ ஜான் வாரன் அப்படிங்கிறவர் தான் இந்த இடத்துல தங்கம் இருக்கிறத கொஞ்சம் கொஞ்சமா நம்ப ஆரம்பிச்சாரு. அதுக்கு காரணம் ஊர் மக்கள் தான். ஊர் மக்கள் தங்க சுரங்க கதைய பலரும் சொல்ல சொல்ல இந்த இடத்துல உண்மையாவே தங்கம் இருக்கோ அப்படின்னு அவருக்கு ஒரு சந்தேகம் வர ஆரம்பிக்குது. அப்போ மக்கள் மத்தியில பரிசு ஒண்ணு அறிவிக்கிறாரு. இந்த இடத்துல தங்கம் இருக்கிறத யாராவது நிரூபிச்சா அவங்களுக்கு பரிசுன்னு சொன்ன உடனேயே ஒரு விவசாயி எனக்கு தங்கம் இருக்கிற இடம் தெரியும் அப்படின்னு தங்கத்தை எப்படி பிரிச்சு எடுக்கிறது அப்படின்னும் அவர் கொண்டு வந்த மணலை வச்சு செஞ்சும் காட்டுறாரு. கொஞ்சம் கொஞ்சமா மக்கள் எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு அந்த இடத்துல எங்கெங்கெல்லாம் தங்கம் கிடைக்கும் அப்படிங்கிறத ஜான் வாரன் தெரிஞ்சுக்கிறாரு.
மண்ணிலிருந்து பிரிச்சு தங்கத்தை எடுக்கவும் ஆரம்பிக்கிறாங்க பறையர்கள். அப்போ அவங்க சொன்ன விஷயங்கள், நாங்க தான் காலங்காலமா தங்கத்தை பிரிச்சு எடுக்கிற தொழிலை செஞ்சுட்டு வரோம் அப்படின்னும் அந்த இடத்துல நிறைய தங்கம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அவருக்கு ஒரு பெரிய வெற்றி கிடைக்கலனாலும் 2 வருஷத்துக்கு அப்புறமா அவர் ஒரு ரிப்போர்ட்டா அது எல்லாத்தையுமே தயார் பண்றாரு. KGF பகுதியில கிட்டத்தட்ட 45 மைல்ல அதிகமா தங்கம் இருக்கு அப்படின்னும் இந்த மாதிரியான பறையர்கள் தான் இந்த வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதும் எல்லாத்தையும் ஒரு ரிப்போர்ட்டா ரெடி பண்றாரு. 1804ல இருந்து 1860 வரையும் தங்க தேடலுக்கான முயற்சியை யாருமே கைவிடல. ஒரு ஐரிஷ் ராணுவ வீரர், அதுக்கப்புறமா மைக்கேல் லாவலிங்கிறவர் தான் KGFல சில பகுதிகளை தேடி கண்டுபிடிக்கிறாரு சுரங்கம் அமைக்க. மைசூர்ல அரசர்கிட்ட அந்த இடத்த 20 வருடங்களுக்கு லீஸுக்கும் கேட்கிறாரு. தங்கத்துக்காகத்தான் அப்படின்னு சொல்லாம நிலக்கரி சுரங்கம் அமைக்க அப்படின்னு பல காரணங்களை சொல்லி லீஸுக்கு எடுக்கிறாரு. அப்பதான் அந்த இடத்துல கோலார் சுரங்கம் அமைக்கிறதுக்கான பல வேலைகள் ஆரம்பமாகுது. அப்போ சுரங்கத்தை தோண்டி வேலை செய்ய கர்நாடக மக்கள் நிறைய பேர் முன் வராத நிலையில தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம் சார்ந்த தமிழக பகுதி மக்களும் கோலாரை சேர்ந்த பறையார் மக்களும் நிறைய பேர் இந்த இடத்துல வேலைக்கு போயிருக்காங்க. 20 வருடங்கள் லீஸுக்கு எடுத்த அந்த இடத்துல இவங்க தங்கம்தான் தோண்ட போறாங்க அப்படிங்கிறத கொஞ்ச நாளுக்கு அப்புறமா தெரிஞ்சுக்கிட்ட அரசு இந்த உரிமையை ரத்து பண்ண போறோம் அப்படின்னு சொல்ல, இல்ல இங்க கிடைக்கிறதுல 10% நாங்க கவர்மெண்ட்டுக்கு தரோம் அப்படின்னு ஒரு ஒப்பந்தமும் போடப்படுது. சுரங்க வேலையில கொஞ்சம் கொஞ்சமா பல ஆபத்துகள் இருக்கிறது தெரிய வருது. 1877ல சுரங்கம் வேலைகளுக்கான ரைட்ஸ் பல பேருக்கு கைமாட்டப்படுது. பல நிறுவனங்களுக்கு இந்த கோலார் சுரங்கத்தோடைய ரைட்ஸ் மாறினாலும் 1880ல ஜான் மற்றும் டெய்லருடைய ரைட்ஸ்ல இருக்கும் போது ஏகப்பட்ட தங்கம் கிடைக்கப்பட்டிருக்கு. 8 லட்சம் கிலோ தங்கம் அப்போ அவருடைய ரைட்ஸ்ல இருந்தப்போ கிடைக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா அந்த கோலார் சுரங்கம் கிட்டத்தட்ட 12,000 அடி ஆழம் தோண்டப்பட்டிருக்கு. இப்ப வரையும் ஏகப்பட்ட டனல்ஸ் இருக்கிறதா செய்திகளும் வெளிவந்திருக்கு. இதுக்கப்புறமா சுரண்டி எடுக்கப்பட்ட தங்கத்துக்கு பின்னாடி இப்போ அந்த கோலார் சுரங்கம் மூடப்பட்டிருக்கு. அதுல இப்ப வெறும் குப்பையும் எஞ்சிய ரசாயனம் மட்டும்தான் மோசமா இருக்கு. 2330 ஏக்கர் நிலத்துல இப்போ ஒரு தொழிற்பூங்கா அமைக்க எல்லா ஏற்பாடும் நடந்துகிட்டு இருக்கு. 2001ல மூடப்பட்ட இந்த கோலார் சுரங்கம் பக்கத்துல இருக்கக்கூடிய கிராம மக்களால ரொம்பவே கஷ்டப்படுற ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஏன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய மக்கள் பலருமே சுரங்கத்துல வேலை செஞ்ச மக்கள் தான். ரசாயனத்தால உடல்நல குறைபாடு ஏற்பட்டு பலரும் இறந்து போயிருக்காங்க. பக்கத்துல சின்ன சின்ன வீடுகள்ல அடிப்படை வசதி கூட இல்லாம வாழ்ற நிலைமை தான் இப்போ. மினி இங்கிலாண்டா 1902லயே முதல் முதல் மின்சாரம் அமைக்கப்பெற்ற கிராமம் அப்படின்னு மினி இங்கிலாண்டுன்னு புகழப்பட்ட அந்த இடம் இப்போ ஒரு கழிவறை கிடையாது, மின்சார வசதி கிடையாது, தண்ணி கிடையாது, காப்பர் சல்பேட், சோடியம் சிலிகேட் அப்படின்னு பல பாதிப்புகள் அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு இப்போ வரையும். தொழிற்பூங்கா எப்போ வரும் அப்படின்னு ஒரு பக்கம் நிறைய பேர் எதிர்பார்த்தும் இருக்காங்க.
இந்த கோலார் சுரங்கம் எங்கு பார்த்தாலும் மிகப்பெரிய ஃபேமஸா இருந்தாலும் எடுக்கப்பட்ட 8 கிலோ லட்சத்துக்கும் அதிகமான தங்கத்துக்கு பின்னாடி நம்ம மக்களுடைய ரத்தமும் பலருடைய உயிரும் பறிபோகிருக்கு அப்படிங்கிறது மறக்க முடியாத மறைக்க முடியாத ஒரு உண்மைதான். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்னொரு ஒரு வீடியோல சந்திக்கலாம்.